வணக்கம். இது உங்களுக்கான ஒரு சிறப்பு அலசல். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை பார்க்க போறோம். அதிகாரம் 21, தீவினையச்சம். இதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற மூலம் திருக்குறள் பிளஸ் பிளஸ். இது திருக்குறளை இன்றைய கால சூழலோடு பொருத்தி பார்க்கிற ஒரு நவீன ஆய்வு நூல். சரி, தீவினையச்சம், அதாவது தீய செயல்களை செய்ய அஞ்சுதல். கேக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்குல்ல? சும்மா செய்யக்கூடாதது செய்யாதே, அவ்வளவுதானே. ஆனா இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் நூல் இதுக்கு மேலேயும் ஏதோ சொல்ல வருது போல. என்ன அது?
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி தான். மேலோட்டமா பார்த்தா கெட்டது செய்யாத அப்படின்ற மாதிரி தான் இது தோணும். ஆனா திருக்குறள் பிளஸ் பிளஸ் நூல் சுட்டி காட்டுற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு பாருங்க, அந்த அச்சம் அப்படிங்கிற வார்த்தையில. இது வெறும் தவிர்த்தல், மனே அவாய்டன்ஸ் அது மட்டும் இல்ல, தீய செயல்களை செய்யறதுக்கே ஒரு விதமான உள்ளார்ந்த பயம், ஒரு மரியாதை கலந்த ஒதுங்குதல் இருக்கணும்னு வள்ளுவர் சொல்றது இந்த நூல் தெளிவா வலியுறுத்துது.
இது வெறும் சட்டத்துக்கு பயப்படுறது இல்ல, நம்ம மனசாட்சிக்கே பயப்படுற மாதிரி ஒரு இது.
ஓஹோ, அப்படியா? அப்போ இது வெறும் பயம் இல்ல, ஒரு விதமான அற உணர்வோட கலந்த எச்சரிக்கை உணர்வுன்னு சொல்ல வரீங்க. சரி, இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் இதை எப்படி விளக்குது? இந்த காலத்துல இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இன்னைக்கு பயம் அப்படிங்கறதே கொஞ்சம் நெகட்டிவா பார்க்கப்படுதே. அது நல்ல கேள்வி. திருக்குறள் பிளஸ் பிளஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த அச்சம்ங்கிறது தண்டனைக்கான பயம் மட்டும் இல்ல, ஒரு தீய செயல் செஞ்சா அதோட விளைவுகள் நம்மள மட்டும் இல்லாம நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் ஏன் சமூகத்தையுமே எப்படி பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு ஆழமான புரிதல்ல இருந்து வர்ற ஒரு விதமான தற்காப்பு உணர்வு. இதுதான் முக்கியம். உதாரணத்துக்கு குறள் 202ல சொல்ற மாதிரி, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அதாவது தீய செயல்கள் அதை விட கொடிய துன்பத்தை தரதால அது நெருப்பை விட குடிமையானதா நினைச்சு அஞ்சணும்னு சொல்றார்.
நெருப்பை விட கொடியது. அப்பா, இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒப்பீடு. திருக்குறள் பிளஸ் பிளஸ் இந்த குறளை வச்சு இன்றைய காலத்துக்கு எதுவும் உதாரணம் சொல்லுதா?
நிச்சயமா. அந்த நூல் என்ன விவாதிக்குதுன்னா, அந்த காலத்துல நெருப்புங்கிறது நேரடியான கண்ணுக்கு தெரியற ஆபத்து, சரிதானே? ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பாருங்க, ஒரு பொய் சொல்றது, அடுத்த ஒரு வாய்ப்பை தட்டி பறிக்கிறது, இல்ல ஆன்லைன்ல ஒருத்தரை பத்தி ரொம்ப தப்பா பேசுறது, இதெல்லாம் கூட ஒரு விதத்துல தீ மாதிரிதான். அதோட விளைவுகள், அதாவது நம்பிக்கை போறது, மன உளைச்சல், சமூகத்துல ஏற்படுற விரிசல், இதெல்லாம் சில சமயம் அந்த நேரடி நெருப்பு காயத்தை விட ரொம்ப மோசமா இருக்கலாம்னு அந்த நூல் விளக்குது. அதனால அந்த நீண்ட கால பாதிப்புகளை நினைச்சு வர்ற அந்த அச்சம் அதுதான் முக்கியம்னு சொல்லுது.
ஓ, புரியுது புரியுது. அப்போ இந்த அச்சம்ங்கிறது ஒரு நெகட்டிவ் உணர்ச்சியா இல்லாம அது ஒரு வழிகாட்டி மாதிரி, ஒரு எத்திக்கல் காம்பஸ் மாதிரி செயல்படுதுன்னு திருக்குறள் பிளஸ் பிளஸ் சொல்லுது. ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கே. நீங்களே யோசிச்சு பாருங்க, எது தீய செயல் அப்படிங்கிறது அது நபருக்கு நபர், சூழலுக்கு சூழல் மாறுபடலாமே. இத அந்த நூல் எப்படி கையாளுது?
மிகச் சரியான கேள்வி. இதுதான் இந்த அதிகாரத்தோட ஒரு மையமான சவால்னே சொல்லலாம். திருக்குறள் பிளஸ் பிளஸ் என்ன ஒரு கோணத்தை முன்வைக்குதுன்னா, வள்ளுவர் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு இதெல்லாம் தீய செயல்னு அவர் சொல்லல.
ஆமா.
மாறா அந்த அச்சம்ங்கிற உணர்வை நமக்குள் வளர்த்துக்கிட்டா நாமளே ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி யோசிப்போம். இதனால யாருக்கு என்ன பாதிப்பு வரும், இது என் மனசாட்சிக்கு சரியா அப்படின்னுலாம். அந்த சுய பரிசோதனை தான் முக்கியம். அந்த நூல் வந்து தீவினை எதுன்னு வரையறுக்கிறத விட அந்த தீவினையோட விளைவுகளை நினைச்சு அஞ்சுற மனப்பான்மையை வளர்க்க சொல்லுது. இன்னைக்கு இருக்கிற சிக்கலான உலகத்துல எல்லாத்துக்கும் நேரடியான விதி இருக்காது இல்லையா? அப்போ இந்த தீவினை அச்சம் அப்படிங்கிற மனநிலை தான் நமக்கு ஒரு வழிகாட்டின்னு அந்த நூல் ஒரு பார்வையை தருது.
ஆஹா, திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலமா நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, தீவினை அச்சம்ங்கிறது வெறுமனே சட்டத்திட்டங்களுக்கு பயந்து ஒதுங்குறது இல்ல. அது வந்து நாம செய்யற ஒவ்வொரு செயலோட தார்மீக விளைவுகளை நினைச்சு நம்ம மனசாட்சியின் அடிப்படையில செயல்பட வைக்கிற ஒரு ஆழமான அற உணர்வு. இது கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு கருத்து இன்னைக்கும் இவ்ளோ பொருத்தமா இருக்கிறது ஆச்சரியம்தான் இல்லையா? சரி, இந்த அலசல் முடியும் போது உங்ககிட்ட, அதாவது நேயர்களாகிய உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த தீவினை அச்சம், அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதோட தார்மீக விளைவுகளை நினைச்சு ஒரு கணம் தயங்குற அந்த உணர்வு உங்களுடைய அன்றாட முடிவுகள்ல எப்படி எதிரொலிக்குது?
ஆமா, அது முக்கியம். இதிலிருந்து இன்னும் ஒரு படி மேல போய் யோசிச்சா, திருக்குறள் பிளஸ் பிளஸ் சொல்ற மாதிரி அந்த தீயவை எதுல வரையறுக்கிறது சில சமயம் கஷ்டமா இருக்கலாம். ரொம்ப எளிமையா தீயதை செய்யாதேன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, வேலையில, உறவுகள்ல எது தீயதுங்கிற அந்த கோட்டை நீங்க எப்படி வரையறுக்கிறீங்க? எது உங்களை அந்த அச்சம் கொள்ள வைக்குது? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.